வடநாடு தென்னாட்டை வீழ்த்தச் செய்த வஞ்சகங்கள் சிறிதல்ல தம்பி, இடைநாளில் மட்டுமா சென்ற 2000 ஆண்டு பார்த்தார், விடுவாயடா தன்னலத்தை, உன் விடுதலை திராவிடர் விடுதலையில் உண்டு. அதோடு பாரதிதாசன் நிறுத்தவில்லை, மனவீட்டை திறப்பாய் ஜாதி மதக்கத உடைத்து என்று சொன்னார். ஜாதியையும் மதத்தையும் எதிர்க்க முடியும் என்றால் பாரதிதாசனிடம் வந்து சேருங்கள், அந்த பாரதிதாசன் பெரியாரை கை காட்டுவார். ஆக பெரியாரை ஏற்றுக்கொள்ளாமல் பாரதிதாசனை முன்னிறுத்தி பெரியாரையே எதிர்க்கலாம் என்று நினைத்தவர்கள் கடைசியாக பாரதியிடமே போய்விடலாம் என்று போய்விடுவார்கள். எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை? ஒரு ரெண்டு பாட்டு பாரதிதாசனை சொல்லலாம், ஒரு ரெண்டு பாட்டு பாரதிதாசன் சொன்ன உடனே அப்புறம் பார்ப்பனை எதிர்த்த பாட்டு நமக்கு ஞாபகம் வரும். எதுக்கு நமக்கு அந்த வம்புன்னு மறுபடியும் பாரதியிடமே போய் அவர்கள் சரணடைந்து விடுவார்கள். எவ்வளவுதான் தந்தை பெரியாரை எதிர்ப்பதற்கு யார் முற்பட்டாலும், தமிழரா திராவிடரா என்று தூண்டி விடுவதற்கு முற்பட்டாலும், பாரதிதாசனையும் தந்தை பெரியாரையும் பிரிக்கலாம் என்று முயற்சி எடுத்தாலும், திராவிடரையும் பாரதிதாசனையும் பிரிக்கலாம் என்று முயற்சி எடுத்தாலும், அவர்கள் முயன்று முயன்று பார்த்தாலும் பார்ப்பன எதிர்ப்பை தெளிவாக பேசிய பாரதிதாசனை திராவிட இயக்கம் எடுத்து இயம்புகிற வரை யாராலும் அவர்களை பிரிக்க முடியாது, எங்கள் இன உணர்வையும் அழிக்க முடியாது.